விபூதியைத் தரித்துக் கொள்வதும் திருமண் இட்டுக் கொள்வதும் எதற்காக?
திருமண், திருநீறு, விபூதி. விபூதிங்கிற வார்த்தை ரொம்ப தமிழ்நாட்டிலே பாப்புலர். விபூதி பிரசாதம் வாங்கிங்க, விபூதி இட்டுக்குங்க, நான் உங்களுக்கு விபூதி தரேன், இப்படி சொல்லக்கூடியவர்கள் தான் தமிழ்நாட்டில் அதிகம் பேர். ஆனால் tamil எதுக்கு வார்த்தை திருநீறு? இந்த வார்த்தை தெரிந்தவர்களும் குறைவு, அதை பயன்படுத்துகிறவர்கள் அதை விட குறைவு. ஒரு சைவ ஆதீனத்துக்கிட்ட நீங்கள் போய் வாங்கினா கூட திருநீர் வாங்கி கொள்ளுங்கள் என்று சொல்வது கிடையாது. திருநீற்று பதிகம் என்பதாக சொல்லி அவர்களை சிலாகித்து பேசினாலும் கூட விபூதி கொடுக்குறேன் வாங்கிங்க, விபூதி பிரசாதம், இது பழக்கத்தில் வந்துவிட்டது. இந்த விபூதி என்ற சொல்லுக்கு விசேஷமான செல்வம், பூதி அப்படின்னாக்கா நம்ம பெறக்கூடிய பேர்கள்னு சொன்னோமே பதினாறு பேர்கள், அந்த மாதிரி பேர்களுக்கு பூதி அப்படின்னு ஒரு பேர். விபூதி விசேஷமான, அந்த மாதிரி ஒரு விபூதி என்று சொல்லுகிற போது மற்ற செல்வங்களை விட இப்போ தனம், தானியம், பசும், பகுபுத்திரல் இதெல்லாம் வேணும்னு சொல்லி கேட்குறோம் இல்லையா? இந்த செல்வங்கள் எல்லாம் நமக்கு வேணும். இதில் ஏதாவது ஒன்று குறைவாக இருந்தாலும் நம்ம கஷ்டம்தானே. நமக்கு ஏதோ ஒன்று குறைவு இருக்குது, அதனால தான் அது கிடைக்கலங்கிறதா. ஒன்றுமில்லை, பணக்காரனாக இருக்கான், எல்லா வசதியும் இருக்குது, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கான், கணவன் மனைவி, குழந்தையே இல்லை ரொம்ப நாளைக்கு, அதை ஒரு குறையாகத்தான் அவர்கள் நினைக்கிறார்கள். அப்போ தான் இந்த பகுபுத்திர லாபம், நிறையா குழந்தை பெற்றுக்கணும், புத்திர பௌத்திர அபிவித்தியர்த்தம், அது மாதிரி வேணும்னு கேட்குறாங்க. இப்போ புத்திரன் இருக்கிறவர்களுக்கு பேரன் இல்லைன்னாலும் சில பேர் வந்து கேட்பாங்க, ஏன் உங்கள் பொண்ணுக்கு ம மருமகளுக்கு இன்னும் ஒரு புழு பூச்சி கூட வரலையா, எதையாவது கேட்டு போடுவான் போகும்போது. அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடிய பண்புகள் அதெல்லாம் தமிழ்நாட்டில் tamil சமுதாயத்தில் ரொம்ப அதிகம். அதனால் நம்ம என்ன செய்யணும், இந்த பேர்களை விட எது உயர்ந்தது இந்த கேள்வியை கேட்டு விபூதி. இந்த விபூதிங்கிறது என்ன? திருநீரு. திரு என்பது இந்த வி, சமஸ்கிருதத்தில் விபூதியில் பூதி போக வீக்கு என்ன ஸ்பெஷலோ அதுதான் இங்கே திருங்கிற வார்த்தைக்கு திருநீற்றில் பெருமை. திருனா இறைவனுடைய தெய்வத்தன்மையோடு சம்பந்தப்பட்டு இருக்கிற நீர். நீருன்னா என்ன? நீற்று போவது நீர், வேற ஒன்றும் கிடையாது. எது நீற்று போகும்? ஒரு கறி அடுப்பில் போடுறோம், அந்த கறி தணலாக இருக்குது, அந்த தணல் நீத்து போகுது. நீத்து போனதுக்கப்புறம் அதில் மீண்டும் நெருப்பை உண்டாக்க முடியாது. ரொம்ப நீற்று போச்சுன்னாக்கா அது வேஸ்ட், மறுபடியும் புதுசாக தான் உண்டாக்கணும். ஆனால் நீற்று போகாத வரைக்கும் அதில் கொஞ்சம் நெருப்பு இருந்தால் கூட அதை எப்படியாவது ஊதி பெருசாக்கி அதை இது பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி நீற்று போவது எல்லா விதமான பற்றுகளும் அறுபட்டு போவது, எதுவுமே இல்லை, நீத்து போச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த நீர் சாம்பல், அந்த சாம்பலை அணிவதைத்தான் திருநீர் அணிவது என்கிறோம். இந்த சாம்பல் என்பது சிவபெருமானோடு சம்பந்தப்பட்டு விட்டது. ஆனால் உண்மையிலேயே ஒரு காலத்தில் நம்ம ஊரில் நெத்திக்கிட்டுக்கிறதுங்கிற பழக்கம் உண்டு. அதுக்கு என்ன பேர் சமஸ்கிருதத்தில்னா புன்றதாரணம். புன்றதாரணம் அப்படின்னா என்ன அப்படின்னா நெத்திக்கிட்டு கொள்வது, தாரணம்னா தரிப்பது. இதில் ரெண்டு விதமான ஊர்துவ புன்றம், திரியக் புன்றம். திரியக்குன்னா ஹரிசான்டல்னு அர்த்தம். சமஸ்கிருதத்தில் திரியக்குங்கிறதுக்கு விலங்குகளை திரியக்கம்போம். ஏன் விலங்குகளை திரியக்குங்கிற வார்த்தையில் சொல்லுகிறோம்னாக்கா, எல்லா விலங்குகளுமே ஹரிசான்டல் பீயிங்ஸ். ஹரிசான்டலாக தானே இது குரோத் ஆகும். ஒரு ஆடு, மாடு, நாய், பூனை இதெல்லாம் எப்படி இருக்குது? ஹரிசான்டல் இருக்குது. இப்படி இருக்கு இல்லையா? வெர்டிக்கலாக இல்லை இல்லை வெர்டிக்கல் குரோத் இருக்கிறோம் மனுஷன், வெர்டிக்கல். அது ஊர்துவ புன்றம், ஊர்துவம், ஹரிசான்டல் திரியக். இந்த மாதிரி ரெண்டு விதமாக இட்டுக்கொள்வது என்கின்ற மரபு காலங்காலமாக இருக்குது. இந்த ஊர்துவத்தில் என்ன விசேஷம், ஹரிசான்டலில் என்ன விசேஷம் அப்படின்னாக்கா, ஹரிசான்டலில் இடுற பழக்கம் சில பேர் அதையே பின்பற்றினார்கள். காலப்போக்கில் அது அவர்களுக்கு பழக்கமாயிடுச்சு. இந்த ஊர்துவம் என்பது இங்கிருந்து, அதனால தான் சில பேர் இந்த ஊர்துவ புன்றம் அணியக்கூடியவர்கள் திரியக் புன்றத்தை பார்த்து சில பேர் கேலி கூட பேசுவார்கள். அதெல்லாம் ரொம்ப சின்ன மை மனது உடையவர்கள், சின்ன புள்ளத்தனம் பண்ணல அந்த மாதிரி. அது என்னன்னு கேட்டால், நீங்கள்லாம் திரியக்க விலங்கு நிலையில் இருக்கிறீர்கள், அதான் இப்படி இட்டுக்கிறீங்க, நாங்கள்லாம் இப்படி இறைவனை நோக்கி போகிறோம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் அபத்தம். உண்மையிலேயே ரெண்டு பழக்கம் ரொம்ப நாளாக இருக்குது. ஒன்று இப்படி இட்டுக்கிறது, ஒன்று இப்படி இட்டுக்கிறது. அவன் அவன் சௌரியப்படி அவன் பண்ணால் இதெல்லாம் குடும்ப பாரம்பரியத்தில் வருது. ஷிகா சூத்திரம் புன்றம் ச சமயாச்சாரம் ஏவச்ச பூர்வைக ஆச்சரித்த குறியாத் அந்நதா பதித்தோ பவேத். நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன். ஷிகா, சூத்திரம், புன்றம் இந்த மூணும் எதை வச்சு அமையுது? சமயாச்சாரம், சமய பழக்க வழக்கங்கள் கூட எதை வச்சு அமைகிறதுன்னா பூர்வீக ஆச்சரித்த குறியாத், என்னுடைய முன்னோர்கள் எதை பின்பற்றினார்களோ அதையே நான் பின்பற்ற வேண்டும். சார், எங்கள் அப்பா விபூதிட்டு இருக்கார், நான் சும்மா ஃபேஷனுக்காக நாமம் போட்டுக்கிறேன்னு சொல்ல முடியுமா? முடியாது, கூடாது. அந்த மாதிரி பின்பற்றி வந்ததில் ரெண்டு முறைகள் இருந்தது, ஊர்துவ புன்றம், திரியக் புன்றம். இதுக்கப்புறம் இது என்னாச்சு அப்படின்னாக்கா, இந்த ஊர்துவ புன்றத்துக்கு என்ன பயன்படுத்துகிற, கோபிச்சந்தனம்னு ஒன்று இருந்தது. அதுவும் ஒரு விதமான மண் தான். அந்த மண் இப்போ உதாரணமாக மாத்வர்கள்லாம் அதை பயன்படுத்துகிறார்கள். மத்வாச்சாரியாருடைய ஃபாலோயர்ஸ், ராகவேந்திர சுவாமிகளுடைய ஃபாலோயர்ஸ்லாம் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அது வந்து ஒரு விதமான கட்டி, மண் கட்டி தான், மண்ணிலேயே ஒரு வெரைட்டி அது கிடைக்குது, அதை எடுத்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஸ்ரீ வைஷ்ணவர்கள், ஐயங்கார்கள்னு சொல்கிறோம் இல்லையா, ஐயங்கார், நாயுடு, ரெட்டியார் எல்லாரும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள்னு சொல்லும்போது இவங்க எல்லாரும் சேர்ந்தவங்க ராமானுஜரை பின்பற்றுகிறவர்கள், ஒரு ஜாதிக்காரர்கள் அல்ல. நல்லா கவனிச்சிங்க, பல ஜாதிகளைச் சேர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள். அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் தமிழ்நாட்டில் ஒரு மண் கிடைக்குது அப்படி, அதுக்கு திருமண்ணு பேர். அந்த மண் விசேஷமானது, இறைவனோடு சம்பந்தம் உடையது, விஷ்ணுவோடு சம்பந்தம் உடையது. அதனால் அது திருமண், அது எங்கேயாவது தான் கிடைக்கும். அந்த மண்ணை எடுத்துன்னு வந்து ஒரு கட்டி பண்ணி அந்த கட்டியை தினசரி குழைச்சி அதை இட்டுக்கிறாங்க. ஆனால் நாமம் என்பது ஏன் பெயர் வந்தது? இது ஊர்துவ புன்றம் தானே, இப்படி மேல் நோக்கி இட்டுக்கொள்ளுதல், அதுக்கு பேர் தான் நாமம்னு இப்போ சொல்கிறோம் இல்லையா. அதுலேயும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பயன்படுத்துவது ஒரு விதமான மண் கட்டி, அதுலேருந்து அதை குழைச்சி அதில் இட்டுக்கிறாங்க. அதுக்கு ஏன் நாமம் போடுறதுன்னா, துவாதச நாமங்கள் விஷ்ணுவனுடைய பெயர்களை சொல்லி இட்டுக்கொள்வது. பன்னெண்டு இடத்துல போட்டுக்கணும்னு இருக்கு அவனுக்கு. இன்னைக்கு ஒரு இடத்துல போண்டாலே பெருசுன்னு ஆயிடுத்த. ஒரு இடத்துலையும் முழுசா அந்த திருமண்ணை போடுறதுக்கு இல்லை, திருமண்ணுக்கு இடையில ஒரு ஸ்ரீசூர்ணம்னு ஒரு சின்ன குங்குமம், அந்த குங்குமத்தை இட்டுக்கொள்கிற பழக்கம் வந்திருக்கு. ஸ்ரீசூர்ணம்னு பேர். இந்த ஸ்ரீசூர்ணம் நடுப்புற ரெண்டு பக்கம் வெள்ளையா அந்த மண் திருமண், அதை முழுமையாக இட்டுக்கிறவங்க அப்படி இட்டுப்பாங்க. அதுலேயும் கூட இந்த ஸ்ரீசூர்ணத்தில் நான் வேறு ஜாதி சேர்ந்தவன் அப்படின்னு காமிக்கிறதுக்கு, வேறு சம்பிரதாயத்தை சேர்ந்தவன் காட்டுறதுக்காக மஞ்சள் சூர்ணம் இட்டுக்கிறவங்க இருக்காங்க. ஐயங்கார்லேயே நீங்கள் பார்க்கலாம். இந்த வடகலையிலேயே ரெண்டு டைப், ஒரு டைப் மஞ்சள் சூர்ணம், தென்கலையெல்லாம் இந்த ஸ்ரீசூர்ணம் தான் இட்டுப்பாங்க. அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா ஒரு ஐடென்டிஃபிகேஷன், ஏதாவது ஒரு ஐடென்டிட்டி எனக்கு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு நிரந்தரமான ஒரு ஐடென்டிட்டியை தேடி போக முடியல. அதனால நான் என்ன நினைக்கிறேன், டெம்பரரியாக ஏதோ ஒரு ஐடென்டிட்டி. இந்த ஐடென்டிட்டி எப்போ ஜாஸ்தியாகிறது அப்படின்னு பார்த்தேன்னா, ஒன்றுலேருந்து ஒன்று பிரிகிற போது பிரிஞ்சவன் மூலத்தை ஏற்றுக்கிறான். இப்போ உதாரணமாக ராமானுஜரையே பின்பற்றுவது என்பது தான் வடகலை சம்பிரதாயத்தில் இருக்கிறவர்களும் கூட செய்யக்கூடிய விசேஷம். ஆனால் அவங்க ஏன் ராமானுஜரையே பின்பற்றினாலும் இவங்க இப்படி இட்டுக்கிறாங்க, ஒரு பாதம் வைக்கிறாங்க இந்த இடத்துல, இவர்கள் மட்டும் ஏன் இப்படி இட்டுக்கிறாங்க, பாதம் இல்லாமல் இட்டுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு ஸ்டேஜில் நான் அவனிலிருந்து வேறுபட்டவன் என்பதை காட்டணும்னு நினச்சான். இவன் இந்த பாதம் வைக்கிறத விட்டான், அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. திருமண் என்பது மண்ணிலே பிறந்த நாம் மண்ணோடு மண்ணாக போக போகிறோம். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒருத்தர் ரொம்ப பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அதே மண்ணு தான், பிறக்கும் போதும் அதே மண்ணில் தான் பிறந்தான். அவன் அடைகிற போதும் கடைசியில் மண்ணில் தான் போய் சேர போகிறான். விசேஷமாக ஒன்றும் இல்லை. ஏழையாக பிறந்தவனும் அதே தான், அதே மண், அதே இது. இதை உணர்த்துவது நிலையாமை. இந்த சரீரத்திற்கு நிலையாமை என்பது உண்டு. இது மண்ணோடு மண்ணாக போகிறது. மண்ணிலே பிறந்தது மண்ணிலே அழிவது. இதை காமிக்கிறதுக்காக திருமண் இட்டுக்கிறேன், அதுக்கு தத்துவம். திருநீர் அதே தான்.
எதுவுமே நிரந்தரம் அல்ல, எல்லாமே ஒரு நாளைக்கு அழிஞ்சு போகக்கூடியது, சாம்பலோடு சாம்பலாக போகக்கூடியது. ஒருத்தனை வச்சு எரிக்கணும் பிணத்தை, அது என்னவாகுது? சாம்பலாகுது. அதனால் அந்த நிலையை நமக்கு உணர்த்தணும். டேய், என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒன்றையும் கொண்டு போய் அந்த மாதிரி பிணமாக பற்றி அந்த பிணத்தை கொண்டு வந்து எரிக்க போகிறாங்க, சாம்பலாக தான் போக போகிற. அதனால் அதை நினைவுபடுத்திக்கிறது எப்படி? டெய்லி சாம்பலை இட்டுக்கோ. இன்றைக்கி சாம்பலை வீட்டில் தயார் பண்ணி இது பசுஞ்சாணத்தில் தட்டி அதுக்கெல்லாம் நல்ல நாள் பார்த்து, குறிப்பாக மாசி சிவராத்திரி, மகா சிவராத்திரி நாளன்று பசுஞ்சாணத்தை எடுத்து அதை எப்படி அதோடு என்னென்ன சேர்க்கணும்னு இருக்குது சேர்த்து அதை தட்டி அதை நெருப்பில் காய வச்சு நெல் நெல்லை மூட்டி அந்த நெல் தோல் இருக்குல்ல உமி, அதில் வச்சு அதை எரித்து அது சாம்பலானோடனே அதை பஸ்மம் பண்ணி, இப்போ வஸ்திர பஸ்மம் வஸ்திரத்தில் அதை வச்சு காய இதை எடுத்து அப்புறம் ஒரு இதில் சம்படத்தில் போட்டு வச்சுப்பாங்க. அதுதான் பிரசாதமாக இப்போ சைவ மடங்களில் போனால் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதையே கொஞ்சம் நல்ல வெள்ளை வெள்ளைன்னு இருக்கணும், அப்போ தான் வாங்குவான்னு சொல்லிட்டு சில கம்பெனிக்காரன் என்ன பண்ணிட்டான், அதில் ஒயிட்டுன்னு சேர்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ நான் பளபளன்னு வெட்டி வெள்ளை வெள்ளைன்னு வெட்டி விபூதி இட்டுக்கிறேன்னா அது கடையில் வாங்கினேன் விபூதி. நான் என்ன பண்ணி இதுலேருந்து பண்ணி வந்ததா, எனக்கு எங்கள் வீட்டிலேயே புடம் போட்டு அதுக்காக இது பண்ணி அதை தயார் பண்ணினதில்லை. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அப்படி பண்ணிகிட்டு இருந்தார் ஒரு காலத்தில். நான் சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்துருக்கேன். அவர் எங்கள் வீட்டில் மாசி சிவராத்திரி இன்றைக்கி இதை தான் பண்ணுவார். மகா சிவராத்திரியும் போது அந்த விபூதியை ஒரு கலசத்தில் போட்டு வச்சுருப்பார். அதுதான் வருஷம் முழுக்க உபயோகப்படுத்துவோம். இன்றைக்கி அப்படி இல்லை, கடையில் போனால் அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்கு ஒரு விபூதி பாக்கெட் வாங்குகிறேன், அதை இட்டுக்கிறேன். ஆனால் சி இந்த தத்துவம் அதே தான். இதில் ஒன்றும் பலன் உண்டா? அந்த விபூதிக்கு இருக்கிற சிறப்பு இதுக்கு உண்டானா கிடையாது. அதுக்குள்ளே மந்திர இது இது மந்திரபூர்வமாக அவன் தயார் பண்ணுறான் அந்த விபூதியை. நம்ம இது மந்திரபூர்வமாக இந்த கம்பெனியில் தயார் பண்ணானா இல்லை. ஆனாலும் என்னுடைய மனசில் இதை இட்டுக்கொள்ளுகிற போது ஒரு கண நேரம் நான் சிந்தித்து பார்ப்பேன், இது எதை எதற்காக நான் இட்டுக்கொள்கிறேன்? ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான். ஒரு நாள் இந்த சரீரம் சாம்பலாகி போகும், இதை எனக்கு நினைவுபடுத்தி கொள்ளவே இந்த திருநீர். ஒரு காலத்தில் இந்த மண்ணோடு மண்ணாக நாம் புதைக்கப்படுவோம். இதை இதை தெரிந்து கொள்வதற்காகவே திருமண். இந்த ரெண்டுக்கும் உள்ள இது தான். இதை பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணால், இந்த நாட்டுக்கு எல்லாரும் வந்தபோது எல்லாரும் இட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே எழுநூறு வருஷ கால இஸ்லாமியர்கள் ஆட்சியில் வடபாரதத்தில் இட்டுக்கொள்கிற பண்பையே அழித்து விட்டார்கள். எவனுமே இந்த திருநீரோ திருமண்ணோ அணிந்து வெளியில் வர முடியாது. ரோட்டில் வந்தால் அவன் மூஞ்சியில் எச்ச துப்புவாங்க, அவனுக்கு சிரச்சேதம் ஏற்படும், அவனுடைய சிகையை வெட்டுவார்கள். இந்த மாதிரியெல்லாம் ஆபத்து இருந்ததுனால எழுநூறு ஆண்டு காலம் அவர்களுக்கு இந்த திருமண் இட்டுக்கொள்கிற பழக்கம், திருநீர் எதுவுமே இல்லாமல் போயிடுது. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? நீங்கள் வடபாரதத்துலேருந்து எவ்வளவு நல்ல ஹிந்துவனாக வரட்டாங்க, அவங்க நெத்தியில் ஒன்றும் இருக்காது.
நம்ம ஊரில் அப்படி இல்லை. நம்ம ஊரில் அந்த இஸ்லாமிய ஆபத்து எழுநூறு ஆண்டு காலம் இல்லைங்க, அதனால் நம்ம விபூதி இட்டணும். ஆனால் சமணர்கள் காலத்தில் எங்கேயும் கூட திருநீர் அணியக்கூடாது என்று ஒரு சில பிரதேசங்களில், குறிப்பாக மதுரையை சுற்றி, மதுரையில் சமணர் ஆட்சி நடந்தபோது, மங்கையர்க்கரசி வந்தபோது, அவளுடைய புருஷன் சமண மதத்தை பின்பற்றிய போது, அப்போ திருநீற்றினுடைய பெருமையை எல்லாருக்கும் சொல்லணும். திருநீர் ஓப்பனாக மதுரையிலே இட்டுன்னு போக மாட்டான் யாரும் திருநீரை. ஏன்னா அவ்வளவு கடுமையான சட்டம். திருநீர் இட்டு கொண்டு போனதை பார்த்தால் கண்டு கேட்டு கண்டு கேட்டு கேட்டு முட்டு, கண்டு முட்டு கேட்டு முட்டு. கண்டு முட்டுன்னா ஒருத்தன் திருநீர் அணிந்து கொண்டு போனான் என்று ஒருத்தன் சொல்ல, அதை இன்னொருத்தன் கேட்டால் அவனுக்கு ஜெயில். ஒருத்தன் உண்மையாகவே இதை பூச்சிக்கிட்டு போனான்னா அது அவனுக்கு ஜெயில். அதனால கண்டு முட்டு கேட்டு முட்டுன்னு. இதை பார்த்தவனுக்கும் தண்டனை. முட்டுன்னா தீட்டு, தண்டனை, தீண்டத்தகாதவன். அந்த மாதிரி அவனுக்கு தண்டனை கொடுப்பார்கள் சமண அரசாங்கத்தில். அவனை ஜெயிலில் கொண்டு போய் போடுவாங்க. அது மட்டும் இல்லை, பிரிட்டிஷ்காரன் இது கேஸ்ட் மார்க்குன்னா, இப்படி இட்டுக்கிறது உண்மையிலேயே கேஸ்ட் மார்க் இல்லை, இது ரிலீஜியஸ் மார்க். நான் இப்படி இட்டிருந்தேன்னாக்கா ஒன்று நான் ஸ்மார்த்தனாக இருக்கணும், சைவனாக இருக்கணும்னு அர்த்தம். நான் சைவன் இல்லை, நான் ஸ்மார்த்தன், விட்டுருங்க. சைவனாக இருந்தாலும் இப்படி தான் இட்டுப்பான், நான் ஸ்மார்த்தன் இப்படி இட்டுக்கிறேன். இதே ஸ்ரீ வைஷ்ணவராக இருந்தால் இப்படி இட்டுப்பார். அதுலேயும் தென்கலையாக இருந்தால் பாதம் வச்சு போட்டுப்பார், வடகலையாக இருந்தால் பாதம் இல்லாமல் போட்டுக்கொள்வார்கள். அந்த வடகலையிலையும் ஒரு பிரிவாக இருந்தால் மஞ்சள் சூர்ணம், வேற ஒரு பிரிவாக இருந்தால் அவர்கள் ஸ்ரீ சூர்ணம். இதான் இதான் வழக்கம், இதான் நடந்துகிட்ருக்கு. அதனால் இதில் வந்து இதெல்லாம் இன்றைக்கும் நடக்குது. அவன் கேஸ்ட் மார்க்குன்னா இது ரிலீஜியஸ் மார்க் உண்மையிலேயே. sivan என்பதை உலகத்திற்கு காட்டுவதற்கு, ஸ்மார்த்தன் என்பதை காட்டுவதற்கு திருநீர், ஸ்ரீ வைஷ்ணவன் என்பதை காட்டுவதற்கு அந்த திருமண் ஊர்துவ புன்றம், மாத்வன் என்பதை காட்டுவதற்கு கோபிச்சந்தனத்தில் இப்படி இட்டுக்கொள்வது. அதனால் இந்த நெத்திக்கு இட்டுக்கணுமா, நிலையாமையை உணர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு சிம்பாலிக்காக, எனக்கு நானே நினைவுபடுத்திக் கொள்வதற்காக, இதை பார்க்கிற மற்றவர்களும் இதை தெரிந்து கொள்வதற்காக நான் இடுவது தான் திருநீர். இது அவசியமா என்றால் எல்லாமே குல ஆச்சாரத்தை பின்பற்றி வருகிற விஷயம். நான் சொன்னேன் இல்லையா முதல்லையே, ஷிகா சூத்திரம் புன்றம் ச சமயாச்சாரம் ஏவச்ச பூர்வீக ஆச்சரித்த குறியா தன்யதா பதிதோ பவேத். தன்னுடைய குலம் சார்ந்த விஷயங்களை எவன் பின்பற்றவில்லையோ அவன் சமுதாயத்தில் வீழ்ந்துவிட்டவன் ஆவான். தன் குலம் சார்ந்த விஷயத்தை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். இதான் நியதி, வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால் இதை நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்காக இன்னைக்கு கொஞ்சம் விரிவாகவே சொல்லியிருக்கேன். திருநீற்றினுடைய பெருமையை நாம் புரிஞ்சுப்போம். நெத்திக்கிட்டுக்காமல் எதுவுமே செய்யக்கூடாது, நெத்திக்கிட்டுக்கணும். நெத்திக்கிட்டுக்கிற பழக்கம் தமிழ்நாட்டில் அதிகமாகி வருகிறதே தவிர குறையவில்லை. அதனால் நம்ம சந்தோஷப்படணும். இன்றைக்கி இளைஞர்கள் கூட திருநீர் அணிகிறார்கள், அரசியல்வாதிகள் திருநீர் அணிகிறார்கள். திருநீர் அணிவதனுடைய மகத்துவத்தை எல்லோரும் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இதை மேலும் மேலும் நாம் வளமாக்க வேண்டும், அவ்வளவுதான். இதை வளர செய்ய வேண்டும்.